பாருங்க. உலகம் எவ்வளோ அலர்ட் ஆக போகுது, உலக தலைவர்கள் என்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்க போகிறாங்க, அத்தனையும் பைபிளுக்குள்ள ரெடியாக இருக்கு, எல்லாம் இருக்கு. ஒருவரும் தப்பி போகாத காலம் ஒன்று வருகிறது. பைபிள் சொன்ன எல்லாம் ரெடி. இப்போ நீங்களும் நானும் ரெடியாக இருக்கிறோமா? அதுதான் கொஸ்டின். நீங்களும் நானும் ஆயத்தப்பட்டிருக்கிறோமா? எல்லா இடத்துலையும் அரசாங்கம் சொல்ல தொடங்கிருச்சு பாருங்க. இது ரயில்வே ஸ்டேஷன்ஸில் வச்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லேயும் வச்சிருக்கிறான். 5 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகும் போது கேர்ஃபுல்லாக இருங்க. இது பேப்பரில் வந்த செய்தி, 4 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகும் போது கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்க தான் சொல்கிறாங்க, அரசாங்கம் சொல்லுது. எந்த அளவுக்கு நம்ம ரெடியாக இருக்கிறோம்? இதுலேருந்து நீங்களாலும் தப்பிக்கலாம் முடியாது. இதில் தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. வசனம் தெளிவாக இருக்குது, இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். லூக்கா 21:28 ஆண்டவர் சொல்றாரு, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது, இது ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள். இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு இயேசு கிறிஸ்து ஒருவரே வழி, வேறொரு வழி இல்லை. அப்போ விஞ்ஞானிகள்லாம் ஒன்றுமே செய்யாமல் விட்டுருவாங்களா? அவங்க என்ன செய்வாங்கன்னு வசனம் சொல்லுது. 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷம். பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்களும் சுயாதீனர் யாவரும் அடிமைகள் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கன்மலையிலும் ஒளிந்து கொண்டு, எல்லாம் போய் என்ன செய்வாங்களாம்? ஒளிந்து கொள்வாங்க. எங்க போய் ஒளிஞ்சு கொள்வாங்களாம்? மலைகளுக்கு அடியில் போய் ஒளிஞ்சு கொள்வாங்களாம். ஓசியாவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இதே காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள், இதே விஷயம். எல்லா மலைகளுக்கு அடியில் போய் பதுங்கிக் கொள்வாங்க. இப்போ உலக தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து 10 வருஷமா இந்த சூரிய புயல்ல இருந்தும் பருவநிலை மாற்றத்திலும் தப்பிக்க என்ன செய்யலாம், அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குகைகளை வெட்ட தொடங்கிட்டாங்க. இதுதான் அவங்க உண்டாக்கி இருக்கிற குகைகள். இது ரஷ்யா உண்டாக்குனது, இது அமெரிக்கா உண்டாக்குனது. எல்லாரும் ஆளாளுக்கு தங்கள் தங்கள் நாட்டில் இதுக்கான தேவைகளை, இது நார்வே உண்டாக்கி இருக்கிறது, எல்லாரும் உண்டாக்க தொடங்கிட்டாங்க. பைபிள் சொன்னது எல்லா தீர்க்க தரிசனங்களும் துல்லியமாய் நிறைவேற தொடங்கிருச்சு. அப்போ இதெல்லாம் நடக்குதுன்னா இது சம்பவிக்கும் போது மீட்பும் சம்பவிக்கும். இயேசு சொன்ன 100 விஷயத்தில் 99 விஷயம் கரெக்டாக நடக்குதுன்னா இன்னும் ஒரே ஒரு விஷயம் இருக்கு, அவர் மீண்டும் வருவேன் என்று சொன்னார். அந்த விஷயமும் கண்டிப்பாக நடக்கும். அவர் சொன்ன இத்தனை நடக்குதுன்னா அதுவும் நடக்க தான் செய்யும். நீங்கள் நானும் ஆயத்தப்பட்டிருக்கிறோமா? இவ்வளோதான் கேள்வி. இதெல்லாம் நீங்கள் மாற்ற முடியாது. இனி சூரியனில் இருக்கிற ஓட்டையை போட்டு நீங்கள் எதுவும் அடைக்க முடியாது. ஃபெவிகால் போட்டுலாம் அந்த ஓட்டை ஒவ்வொன்றும் பூமி அளவுக்கு பெருசாக இருக்குது, அதை மாற்ற முடியாது, அவ்வளோதான். அதுக்கு பிறகு புதிய வானமும் புதிய பூமியும் வரும். அதற்கு பிறகு சூரியன் ஒளிந்து போகும். அப்படிதான் பைபிள் சொல்லுது. எல்லாம் அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய பவரை இழந்துகிட்டே இருக்குது. வெகு சீக்கிரத்தில் ஆண்டவருடைய வருகை சம்பவிக்கும். ஆயத்தப்பட்டிருக்கிறீங்களா? இந்த வருகையில் போகிறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆயத்தப்பட்டிருக்கிறீங்க? 7 காரியம் ரொம்ப முக்கியம் வருகையில் போகிறதுக்கு. இந்த 7ஐயும் நீங்கள் செய்தீர்களானால் வருகையில் போவது எளிது.
கன்ஃபார்ம்னு சொல்லலை, எளிது. முதலாவதாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றிருக்க வேண்டும். இயேசு என் பாவத்தை மன்னிச்சிருக்கிறாருங்கிற நிச்சயம் இருக்கணும். இல்லைங்க, நான் கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்தேன், எங்கள் அப்பா பாஸ்டர், எங்கள் தாத்தா பாஸ்டர், நாங்கள்லாம் 150 வருஷம் பாரம்பரிய சபை, நாங்களாம் அந்த காலத்திலிருந்து அப்படின்னு. நீங்கள் எந்த காலத்தில் வேணால் இருங்க, ஆனால் வசனம் சொல்லுது, என் தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தாள். பிறக்கிற அத்தனை பேருக்கும் என்ன வேணும்? ரட்சிப்பு வேணும். இருதயத்தில் விசுவாசித்து வாயில் அறிக்கை பண்ணணும், ஆண்டவரே என் உள்ளத்தில் வாரும், என் பாவத்தை மன்னி உங்களுடைய பிள்ளையா என்னை ஏற்றுக்கொள்ளும்னு சொல்லி நீங்கள் பாவ அறிக்கை பண்ணால் மட்டும்தான் ரட்சிப்பு. நீங்கள் யார் வேணா இருக்கலாம். இயேசு கிறிஸ்து எதிர்பார்த்தது மனம் திரும்புங்கள் மட்டும்தான், மதம் மாறுங்கள் அல்ல. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. நாங்கள் விரும்புறது மதமாற்றம் அல்ல, மனமாற்றம். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். இல்லை குழந்தையிலே கொடுத்துட்டாங்க, சின்ன வயசுலேயே கொடுத்துட்டாங்க, தலையில் தெளிச்சாங்க, கொடிக்கு கீழே கொடுத்தாங்க, எப்போ கொடுத்தாங்கன்னே தெரியாதானே எடுத்தேன்னு எனக்கு தெரியும். எந்த ஞானஸ்நானமும் ஞானஸ்நானம் அல்ல. வசனம் தெளிவாக சொல்லுது, ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானம் தான் ஞான ஸ்நானம். ஞானம் எப்போ வரும்? நீதிமொழிகள் 1:7 சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். எப்போ கர்த்தருக்கு பயப்படுவோம்? தீமை விட்டு விலகுதலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்போ ஞானஸ்நானம் எப்போ எடுக்கணும்? தீமை விட்டு விலகி கர்த்தருக்கு பயந்து இனி பாவம் செய்ய மாட்டேன்னு அறிக்கை செய்து பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுதல், அந்த ஞானஸ்நானம் எடுக்கணும். எடுத்திருக்கிறீங்களா? அதை எடுக்காவிட்டால் கண்டிப்பாக எடுக்கணும். குழந்தையிலே கொடுத்தாங்களே, ஒரே ஞானஸ்நானம் தானே, குழந்தையில கொடுத்ததுக்கு பேர் ஞானஸ்நானம் இல்லை. அவங்க அதுக்கு பேர் ஞானஸ்நானம் வச்சுக்கிட்டாங்க. நம்ம ஊரில் 10th +2 படிக்கும்போது ஒரு ஹிஸ்ட்ரியில் ஒரு பாடம் ஒன்று வரும். மேப்பை கொடுத்து அந்த ஊர் பேரை எழுத சொல்லுவாங்க. குஜராத். நம்மால் விசாகப்பட்டினத்துக்கிட்ட குஜராத்னு எழுதியிருப்பான். அவனுக்கு தெரியாது எங்கே இருக்குன்னு. அன்றைக்கி வயசுக்கு நான் சொல்கிறேன், 13 வயசுக்கு 12 வயசுக்கு. அதில் வேறு அவங்க கேட்குறது எல்லாமே கொஞ்சம் நூதனமாக இருக்கும். டாட்டா நகர் எங்கே இருக்கிறது? நமக்கு தாத்தா நகர் தான் தெரியும். அப்போ நம்ம எழுதுவோம், தப்பாக எழுதுவோம். அந்த மாதிரி தான் குழந்தையில அதுக்கு ஒரு தப்பான பேர் வச்சுட்டாங்க ஞானசானம்னு. அதனால் அதுக்கு பேர் ஞானசானம் இல்லை. நீங்கள் விசாகப்பட்டினத்தை குஜராத்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ஞானசானம் என்பது தண்ணியில் மூழ்கி எடுக்கிறதுக்கு பேர் மட்டும்தான். அதனால தான் யோவான் ஸ்நானகன் தண்ணீர் மிகுதியாக இருந்தபடியினாலே அங்கே யோர்தானில் ஞானசானம் கொடுத்தாருன்னு வசனம் சொல்லுது. இந்த ஞானசானத்தை கண்டிப்பாக எடுக்கணும். எடுக்காவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. ஒரு சிலர்லாம் கேட்பாங்க, கள்ள ஞானசானம் எடுத்தானா? ஒருத்தர் என்கிட்ட வந்து கேட்டார், பிரதர் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க, கள்ளன் ஞானசானம் எடுத்தானா? நான் சொன்னேன், கள்ளன் எடுக்கலை, நீங்களும் கள்ளனாக இருந்தால் எடுக்காதீங்க, நல்லவனாக இருந்தால் எடுங்க.
ஏயா கள்ளன் ஞானஸ்நானம் எடுக்கலையா? பக்கத்தில் இருக்கிற இயேசுநாதர் எடுத்தார் தானே. நீ ஏன் கள்ளனை பார்க்குற? தொங்குற இயேசுவை பாரு. நீ எப்பயும் திருடனை பார்க்கறதே உனக்கு பழக்கமாக போச்சு. நல்லவனை பார்க்கறது பழக்கமே வர்றதில்லை. தொங்குன இயேசுநாதர் எடுத்தாரா இல்லையா? அவ்வளோதான், எடுக்கணும், அவ்வளோதான், முடிஞ்சு. மூன்றாவது எபேசியர் 4:30 சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும். அதெல்லாம் இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாதுங்க. கடவுள் இல்லையா, கடவுளை பார்க்காதவன் கடவுள் இல்லை என்பான். கடவுளை அறிந்தவன் கடவுள் உண்டு என்று சொல்வான். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறாதவர்கள் பரிசுத்தாவி இல்லை என்று சொல்வார்கள். பெற்ற நாங்கள் சொல்லுகிறோம், பரிசுத்தாவியானவர் உண்டு. அவர்தான் சபையை நடத்துகிறவர், அவர்தான் சபையினுடைய மூத்த போதகர், அவர்தான் உங்களை என்னை கொண்டு போய் பரலோகராஜ்யத்தில் சேர்க்க போகிறவர். அல்லேலூயா. சபையில் நடக்கிற பரிசுத்தாவின் அபிஷேக கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்க. இல்லையா நீங்களே முழங்கால் போட்டு ஊக்கமாக ஜெபம் பண்ணுங்க. வாஞ்சையும் தவணமுள்ள ஆத்துமாக்களை கர்த்தர் நிரப்புகிறார். நாலாவது, வேறுபாடுள்ள வாழ்க்கை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 40வது வசனம் சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். வேறுபாடு, உங்களுக்கும் உலகத்துக்கு என்ன இருக்கணும்? வித்தியாசம் இருக்கணும். உங்களை பார்த்தா சபைன்னு தெரியணும், உங்களை பார்த்தா கர்த்தருடைய பிள்ளைன்னு தெரியணும். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாதுன்னு ரோமர் 12:1 சொல்லுது. நல்லா கவனிங்க. ஒரு காலத்தில் சபை உலகத்துக்குள்ள போய் உலகத்தை என்னவா மாத்துச்சு? சபையா மாத்துச்சு. இன்னைக்கு சபைக்குள்ள உலகம் வந்து சபையை என்னவா மாத்துது? உலகமா மாத்துது. உலகத்தான் என்னென்ன பண்றானோ எல்லாம் சபைக்குள்ள இருக்கு. ஒரு காலத்தில் நம்ம மியூசிக்கை சினிமாக்காரன் காப்பி அடிச்சான். வேதநாயகன் சாஸ்திரியாருடைய காலத்தில், வே சந்தியாகு காலத்தில், அவங்க காலத்துலலாம் நம்ம மியூசிக்கை உலகத்தான் காப்பி அடித்து பாட்டு போட்டான். இன்னைக்கு நம்ம பையன் அதை அடித்து இங்கே போடுறான். அடிக்கிறதும் அடிக்கிறான், தெளிவாக அடிக்கிறான், ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு, மாற்றி கூட அடிக்க மாட்டான். கவனிச்சுக்கொள்ளுங்க, சபைக்குள்ள உலகம் வரக்கூடாது, உலகத்துக்குள்ளே தான் சபை போகணும். போய் உலகத்தை மாற்றணும். உலகம் சபைக்குள்ளே வந்து எதை மாற்றக்கூடாது? சபையை மாற்றக்கூடாது. இன்னைக்கு சபை உலகமாக, ஒருத்தர் பெரிய பிரசங்கர் சொல்கிறார், உலகம்னா என்னய்யா, நீங்கள் உலகம் வந்துருச்சு உலகம் வந்துருச்சுங்கிறீங்க. உலகங்கிறது ஐடியாலஜி, அதைத்தான் நாங்களும் திருப்பி சொல்கிறோம். உன் ஐடியாலஜி உள்ளே வர்றது வெளியே வெளிப்படுது. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். உனக்குள்ளே இருக்கிற ஐடியாலஜி வெளிப்படுது. சினிமாக்காரனை மாதிரி முடி வெட்டுறனா அப்போ உனக்குள்ள என்ன இருக்கு? சினிமாக்காரன் என்ன இருக்கு? அவனை மாதிரி ஒத்த காதில் கம்மல் போட்டுக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அவன் என்ன உனக்கு வந்துருச்சு? நீ யார் சாயல்? அரசியல்வாதி சாயலா, சினிமாக்காரன் சாயலா, இல்ல வர்ஷிப் லீடர் சாயலா? யார் சாயல்? வசனம் சொல்றது ரோமர் 8:29, குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் இருக்கும்படி கர்த்தர் உங்களையும் என்னையும் முன்குறித்திருக்கிறார். உனக்குள்ள கிறிஸ்து இருப்பாரானால் கிறிஸ்து வெளிப்படுவார். உன்னை பார்க்க பார்க்க கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும். உன்னை பார்க்கும் போதே தெரியும் நீ தேவ மனுஷன். அப்படித்தான் அந்த காலத்து தேவ மனுஷங்க இருந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே அவங்க முகத்தில் ஒரு மகிமை வெளிப்படும். அவங்கக்கிட்ட தானாக அவங்கக்கிட்ட இருந்து கர்த்தருடைய மகிமை வந்துச்சு. இன்னைக்கு உன்னை பார்க்கும் போதே தெரியுது நீ யாருன்னு.
உலகம் வேறு, சபை வேறு. உலகத்தை ஜெயிக்கும்படி கர்த்தர் சபையை படைச்சார். இன்றைக்கி சபையை உலகம் ஜெயிச்சுக்கிட்டு இருக்குது. திருப்பியும் சொல்கிறேன், கர்த்தர் உன்னை அழைச்சது அவருக்காக. நீ உனக்காக வாழாத. உன் டேலண்ட்டு நல்லா வரணும், உன்னை உலகம் புகழணும், உனக்கு நல்லா காசு கிடைக்கணும். நான் சொல்கிறேன், இந்த இயேசுநாதருக்கு நீ உண்மையாக இரு. உனக்கு என்னென்ன தேவையோ அதை ஆண்டவர் உனக்கு வைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். யோசித்து பாரு, எங்கேயோ ஒரு நாடோடி அவர் பேச்சை கேட்டு தன் மனைவியை கூப்பிட்டுட்டு வனாந்தரத்தில் புறப்பட்டு வந்தான் ஆபிரகாம்னு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பிறக்கிற ஒரு பிள்ளைக்கு ஆபிரகாம்னு பேர் வைக்கிறாங்க. இதை விட அவர் பேரை பெருமைப்படுத்துறதுக்கு வேறு என்ன இருக்கே? எந்த சினிமா நடிகன் பேரையும் இன்னொருத்தன் வைக்கிறதில்ல. ஏதாவது 1-2 பேர் தான் வைக்கிறான். ஆனால் ஆபிரகாம் பேரை 6000 வருஷமாக வச்சுக்கிட்டே இருக்கான். தாவீது பேரை 4000 வருஷமாக வச்சுக்கிட்டே இருக்கிறான். 2000 வருஷமாக யோவான் பேரை வச்சுக்கிட்டே இருக்கான். காரணம் என்ன? அவன் எல்லாம் என்ன பண்ணான்? அவர் பேச்சை கேட்டு தன்னைத்தானே இழந்தான். கர்த்தர் அவன் பேரை பெருமைப்படுத்தி இருக்கிறார். உன் பேரும் நாளைக்கு அப்படித்தான் பெருமைப்படணும். அல்லேலூயா. அஞ்சாவது, சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. சொல்லாவிட்டால் உங்களுக்கு ஐயோ. உலகத்திலிருந்து நீங்கள் பரலோகத்துக்கு போகும்போது வருகையில் போகிறீங்களோ அல்லது மரித்து போகிறீங்களோ, எப்படி போனாலும் உங்கள் கூட வரப்போகிறது நீங்கள் சம்பாதித்த ஆத்துமாக்கள் மட்டுமே. நீங்கள் வச்சிருக்கிற வேறு எதுவும் வராது. நீ வச்சிருக்கிற வீடு, வாசல், நகை, நட்டு, போல்ட்டு, ஸ்க்ரூ டிரைவரு, ஸ்பேனர் எதுவும் வராது. உங்கள் அம்மாவுக்கு அவங்க அம்மா கொடுத்த பட்டு புடவை, கட்டிலுக்கு கீழே இருக்கிற நட்டு போல்ட்டு, பழைய காரியம் எதுவும் வராது. பரணைக்கு மேலே இருக்கிற பெட்டி எதுவும் வராது. எதையும் பெட்டிக்குள்ளே வைக்கவும் மாட்டான். உன் கூட வரப்போகிறது ரெண்டே ரெண்டு. ஒன்று உங்கள் ஆத்மா, இன்னொன்று நீங்கள் சம்பாதிச்ச ஆத்மா. வேறு எதுவும் பரலோகத்தில் வராது. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், அழிந்து போகிற உலகப் பொருட்களால் நண்பர்களை சம்பாதித்துக்கொள். எவ்வளோக்கு எவ்வளோ ஆத்மாதாயம் பண்ணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆத்மாதாயம் பண்ணுங்க. அதுதான் பரலோகத்தில் உங்கள் கூட கணக்கில் வந்து நிற்கும். அதுதான் கர்த்தர் உங்ககிட்ட கேட்ட ஒரே கேள்வி. ஆறாவது, இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும், காத்திருக்கணும். ஆவியும் மனவாட்டியும் வா என்பார்களாக. ஏதோ கூட்டம் நடக்கும்போது மட்டும் 2 நாள் பார்த்துட்டு, ஐயோ கூட்டத்தில் இப்படிலாம் சொன்னாங்க, வானத்தில் நெருப்பு வருதான் அப்படின்ட்டு ஒரு வாரம் வானத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நைட்டில் ஏதாவது வானத்தில் லைட் தெரிஞ்சால் நெருப்பு வர மாதிரியே இருக்குதும்பாங்க. ஏதாவது சவுண்டு கேட்டால் உடனே எல்லாருக்கும் எடுத்து ஃபோன் அனுப்புவாங்க, வானத்தில் ஒரு சவுண்டு கேட்டுச்சு, உனக்கு கேட்டுச்சா? அது சும்மா இன்சிடெண்ட்டாக போகக்கூடாது, இருதயத்தில் இருக்கணும். நைட் படுக்க போகும்போது ஆண்டவரே உம்முடைய வருகை வருமானால் நான் போக வேண்டும். பகலில் அது நமக்குள்ளே ஒரு தாட்டாக மாறிடணும். அதுதான் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம். கடைசியாக ஏழாவது, முடிவு பரியந்தம் நிலைநிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். இந்த ஆறிலும் கடைசி வரைக்கும் நிற்கணும். அடைந்த ரட்சிப்பு, எடுத்த ஞானசானம், பெற்ற அபிஷேகம், வாழ்கிற வேறுபாடுள்ள வாழ்க்கை, சொல்கிற சுவிசேஷம், விசுவாசிக்கிற வருகை, இந்த ஆறிலும் முடிவு பரியந்தம் நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா. வெகு சீக்கிரம் ஆண்டவர் வருவார். இனி காலம் செல்லாது. நாம ஜெபம் பண்ண போகிறோம்.